ஒழிக்கப்பட வேண்டியது சனாதனம் என்று சொன்னார் அது ஏதோ மேடையில் உணர்ச்சியை பற்றிலாம் பேசிவிடவில்லை உதயநிதியின் ரத்தம் கலைஞரின் ரத்தம் என்பதுதான் அதற்கு காரணம் பெரியாரின் கருத்தியல் வாரிசு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி அதனால் தான் அவரால் அதை பேச முடிந்தது திருமாவளவன் பேசியபோது போது அது பிரச்சனையாகவில்லை சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்திய போது அது அகில இந்திய அளவில் எதிரொலிக்கவில்லை ஆனால் தளபதி ஸ்டாலின் அவர்களின் அன்பு மைந்தர் உதயநிதி ஸ்டாலின் மேடையிலே அது கொழு கொசுக்களை ஒழிப்பது போல் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு நச்சு என்று சொன்னார் உடனே அவர்களுக்கு ஆத்திரம் வருகிறது இது இந்து சமூகத்திற்கு எதிரான கருத்து அல்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகிற அதுவும் அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஆண்கள் மட்டுமே உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகிற கருத்தியலுக்கு எதிரானது அவ்வளவுதான் மதச்சார்பின்மை காப்போம் அண்ணன் எடப்பாடியார் வந்து தமிழகத்தை காப்போங்கிறார் மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் தமிழ்நாடு ஏதோ வெள்ளக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி மக்களை காப்போம் யாரை வச்சுக்கிட்டு கூட பிஜேபி வச்சுக்கிட்டு இது எப்படி நடக்கும் நாம் மதச்சார்பின்மை காப்போங்கிறோம் இது தேசிய பார்வை நாம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற கட்சியா இருந்தாலும் கூட அம்பேத்கர் பார்வைங்கிறது தேசிய பார்வை அதனால நாம் வந்து மதச்சார்பின்மையை காப்போம் மதச்சார்பின்மையை காப்போம்னா பிஜேபி வளரக்கூடாது ஆர்எஸ்எஸ் ஆட்சியில் இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில் வளர்ந்து கூடாது முதல்ல அதை தடுக்கணும் இவங்கெல்லாம் சுற்றுப்பயணம் போய் முடிட்டோம் அப்புறம் நாம ஊர் ஊரா போவோம் பிஜேபியை உள்ளே நுழைய விடாதீங்க இப்போ வெளியே கிளம்பி எல்லாம் பிஜேபி ஆதரவாளர்கள் இப்போ நடைபயணம்லாம் கிளம்புறாங்க இல்லையா அவங்கெல்லாம் மத சார்பின்மையை ஆதரிக்கக்கூடியவர்கள் அல்ல பிஜேபிக்கு வலு சேர்க்கிறவர்கள் இப்போ இங்கே பிரச்சனை அதுதான் இந்தியா முழுக்க ரெண்டே அணி தான் ஒரு அணி மத சார்பின்மையை ஆதரிக்கிற அணி அதுதான் காங்கிரஸ் திமுக இடதுசாரிகள் விசிகா எல்லாம் ஒரு அணி மத சார்பின்மைக்கு எதிரான அணி மதவாத அணி அது பிஜேபி ஏடிஎம் கே அன்சோ அன் கோ அவங்க எதிரா அவங்க மதச்சார்பின்மைக்கு எதிரானவர்கள் மதசார்பற்ற அரசு கூடாது என்பவர்கள் நாம் இந்த அரசு அரசமைப்பு சட்டத்தின்படி மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறோம் நான் கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் இயங்குகிறோம் தான் அண்ணன் தளபதி அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறோம் காங்கிரஸ் கைகோர்த்து நிற்கிறோம் நீ ஏன் வெளியே வரல நீ ஏன் ஒட்டிக்கிட்டு இருக்கிற நீ ஏன் ரெண்டு மூணு பிளாஸ்டிக் இவங்களுக்கு வேற பேச தெரியாது அரசியல் தெரிஞ்சாதான் பேசுவான் தெரிஞ்சாத பேசுவான் என்னை விமர்சிக்கிறதுக்கு அவனுக்கு இதை தவிர வேற ஒன்றும் கிடையாது இப்போ நான் பேசுற அரசியல் நீ பேசு நான் பேசுகிறேன் அப்போ நாம வந்து ஒரு முடிவுக்கு வரலாம் இவன் நோக்கம் என்னென்னா என்னை வந்து ஆத்திரம் ஊற்றானா இப்படிலாம் திட்டினா கோவப்பட்டா திரும்ப அவ்வளவு வார்த்தையை விட்டுருவாரு அப்புறம் அது வந்து திமுகவுக்கும் விசிகாவுக்கும் உரசல் ஏற்படும் உரசல் ஏற்பட்டா அவர் வெளியே வந்துருவாரு நாங்கள்லாம் சேர்ந்து உருவாக்குறது தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் மதிமுக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி கொங்கு மக்கள் தேசிய கட்சி ஒரு பத்து கட்சி நாங்கள் ஒன்றா சேர்ந்திருக்கிறோம் நாங்கள்லாம் வேற லெவல் உங்கள் மாதிரி கிடையாது சராசிரியாவ உங்கள மாதிரி கணக்கு போடாதீங்க எல்லாம் ஒரு மாதிரி நாங்கள் திராவிட முன்மாதிரி திராவிடியன் மாடல் திராவிடம் சொல்லையே எங்கள் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் தான் அரசியலில் முதன் முதலில் புழக்கத்திற்கு கொண்டு வந்தவர் திமுகவை இங்கே சில பேர் புறப்பட்டிருக்காங்க தமிழ் தேசங்கிற திமுக விமர்சிங்கிற விமர்சிக்கிறான் திராவிடத்தை விமர்சிக்கிறான்னா பண்டிதரை விமர்சிக்கிறான்னு அர்த்தம் பண்டிதருக்கு தெரியாத ஞானம் இங்களுக்கு வந்துருச்சா இவங்க அவ்வளவு பெரிய இன்டலக்சுவலா இவங்களா பெரிய ஞானிகளா புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தத்துக்கு போகணுங்கிறது சிந்தனையே தமிழ்நாட்டுக்கு வந்து பண்டிதருடைய எழுத்துக்களை பார்த்த பிறகுதான் அம்பேத்கருக்கு அம்பேத்கருக்கே முன்னோடி யாரு பண்டிதர் அயோத்திதாசர் திராவிட மகாஜன சபையை உருவாக்கியவர் யாரு பண்டிதர் அயோத்திதாசர் அவர் தான் முத முதல்ல திராவிடம் சொல்ல கண்டுபிடிக்கிறார் கையாளுகிறார் நீ ஆரியம் நாங்கள் திராவிடம் அப்படிப்பட்ட திராவிட அரசியலை பெரியாரை விமர்சிப்பது திமுகவை விமர்சிப்பது திராவிட அரசியலை விமர்சிப்பது இதுக்கெல்லாம் யாருக்கு சேவை செய்கிற வேலை யோசித்து பார்க்க வேண்டும் திமுகவுடைய நடவடிக்கைகளை விமர்சிங்க அது திமுக பதில் சொல்லும் அது நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சி எத்தனையோ இது போன்ற ஆட்கள்லாம் பார்த்துட்டு வந்த கட்சி நீங்கள் எம்ஜிஆர் வைகோவை விடவா திமுகவை எதிர்கொள்ள புதிதாய் ஒருவன் தோன்றிவிட போகிறான் திமுக தன்னுடைய எதிரிகளை தானே எதிர்கொள்ளும் வந்து ஆள் தேவையில்லை திருமாவளவன் தேவையில்லை யாரும் தேவையில்லை நாங்கே அவங்க கூட ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங் பரிவார்களின் கோட்டத்தை ஒடுக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற சக்தி வாய்ந்த கொள்கையில் உறுதியுள்ள இயக்கங்கள் தேவை இடதுசாரிகள் போன்ற ஜனநாயக சக்திகள் தேவை அவர்களோடு இருக்கிறோம் தேசிய அளவில் சனாதன எதிர்ப்பு சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கிறது அதற்காக இருக்கிறோம் இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம் அந்த எடப்பாடிக்கு ஆத்திரம் பொங்குது உன்னை யாரு கூப்பிட்டா நாங்கள் கூப்பிட்டோமாங்கிறாரு நீங்க கூப்பிட்டீங்கன்னு நான் ஒரு நாளும் சொல்லவே இல்லை உங்க சார்பில் யாரும் வந்து பேசுனாங்க அதான் நான் சொன்னேன் யார் பேசுனாங்கன்னு வெளிப்படையா சொல்ல முடியுமா துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறோன்னு எப்ப சொன்னோம் அப்படிங்கிறாரு நீங்க சொன்னதா நாங்கள் எங்கேயுமே சொல்லலையே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சொன்னார்னு சொன்னமா டிபேட்டில் நடக்குதா இல்லையா நாலு தூரம் சொல்றாங்களா இல்லையா என்னையே கேட்குறாங்கல்ல ஏன் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா வேணாமான்னு கேட்குறாங்க அப்புறம் எனக்கு கோபம் உரிமை வராதா ஏன் நான் முதலமைச்சர் பதவிக்கு தகுதி இல்லாதவனா யார் யாரோ கிளம்புறான் நானும் ரவுடி நானு ரவுடின்னு என்னையே அரெஸ்ட் பண்ணு என்னையே அரெஸ்ட் பண்ணுங்கிறான் எல்லாரும் வந்து என்ன முதலமைச்சர் ஆக்குங்கு போய் கேட்கும் போது நான் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறேன் இருபத்தஞ்சு வருஷம் தேர்தல் அரசியல் இருக்கிறேன் முத்தமிழறிஞர் கலைஞரோடு சேர்ந்து அரசியல் செய்திருக்கிறேன் கொஞ்ச காலம் ஜெயலலிதா அம்மாவோடும் சேர்ந்து அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது நீண்ட காலம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களோடு பயணிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது ராகுல் காந்தி போன்றவர்களோடும் சேர்ந்து களமாடக்கூடிய வாய்ப்பை பெற்றவன் நான் எனக்கு என்ன தகுதி இல்லையா என்ன துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்றீங்க அது என்னன்னா அவங்க அது அல்ல முதலமைச்சரா துணை முதலமைச்சரா அது பெருசா இது பெருசாங்கிறது இல்ல இப்படி ஆசை காட்டினா நான் அப்படியே போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படியே வாங்க நல்லா சுட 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 சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடறாங்களாம் கொள்கை அடிப்படையிலே இயங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலில் வென்றாலும் தோற்றாலும் அதை பொருட்படுத்தாத கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பண்டிதர் அயோத்திதாசரின் பாதையில் தாத்தா ரெட்டமேடை சீனிவாசனுடைய களத்தில் நின்று போராடக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் மாமேதை காரல் மார்ச் அவர்களையும் கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சங் பரிவார்கள் தமிழ்நாட்டிலே காலூன்றிவிடக் கூடாது என்று கவலைப்படுகிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனால் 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 திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நாங்கள் உறுதியாக நிற்கிறோம் தொடர்ந்து உறுதியாக பயணிப்போம் என்பதை சொல்லி இந்த மண்ணில் மத மதச்சார்பின்மைக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம் உறுதியாக நின்று களமாடுவோம் சிறுத்தைகள் உள்ளவரையில் இந்த எதிர்ப்போராட்டம் புரட்சி என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் மீனாட்சி அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் admisions open apply online தெரிகவிடும் காரம் நிறம் சுவையே தருகிறது ஆட்சி மிளகாய் தூள் தெரிகவிடும் காரம் நிறம் சுவை மின்ம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை